அனைவருக்கும் வணக்கம். இன்றைய உதாரண வீடியோவில் ஆறாம் அதிபதி தசை எப்படி பலன் தரும் என்பதை பார்க்கலாம். பொதுவாக ஆறு எட்டாம் அதிபதிகள் என்றாலே எல்லோருக்கும் ஒரு பயம் வந்து விடுகிறது. அதாவது கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம், விபத்து போன்றவை ஏற்பட்டு விடுமோ என்று. அது அது மாதிரி ஒரே மாதிரியான பலன்கள் எல்லோருக்கும் நடப்பதில்லை. ஆறாம் இடத்தில் சுப விஷயங்களும் இருக்கின்றன. கடனால் முன்னேறுதல், வளர்ச்சிக்குண்டான கடன், வாங்கிய கடனை திருப்பி செலுத்த தேவையில்லாத நிலை, அடுத்தவருடைய தனம், வாடகை வருமானம், இப்படி எண்ணற்ற காரகத்துவங்கள் இருக்கின்றன. எனவே ஆறாம் அதிபதி தசை என்றாலே எல்லோரும் பயப்பட தேவையில்லை. ஆறாம் அதிபதி ஜாதகத்தில் இருக்கும் நிலைக்கு ஏற்ப ஒருவருக்கு நல்ல பலன்களையும் செய்வார், கெடு பலன்களையும் செய்வார். எனவே இந்த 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 அமைப்பில் லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாக வரும்போது அடுத்து இவரை கெடுக்க அடுத்தவர் தேவையில்லை. ஜாதகரே தானே குழியை பிரித்து அதில் விழுந்து கொள்வார். விழுந்து தன்னுடைய வாழ்க்கையை வீண்படுத்திக் கொள்வார். மற்ற லக்னங்களுக்கு, அதாவது லக்னாதிபதிக்கு எதிரி கிரகங்களாக ஆறாம் அதிபதியாக வரும் நிலையில் அவர்கள் பாபத்துவமாக இருக்கும் நிலையில் தங்களது தசையில் கடுமையான கெடுபலன்களை தருவார்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்தது. இந்த அமைப்பில் கும்ப லக்னத்திற்கு சந்திர தசையும் தனுசு லக்னத்திற்கு சுக்கிர தசையும் மிக கடுமையான கெடுபலன்களை தங்களது தசாபுத்திகளில் தருவார்கள். ஏனென்றால் கும்ப லக்னத்திற்கு லக்னாதிபதிக்கு எதிர்த்தன்மையுள்ள கிரகம் சந்திரன் என்பதாலும், தனுசு லக்னத்திற்கு லக்னாதிபதிக்கு எதிர்த்தன்மையுள்ள கிரகம் சுக்கிரன் என்பதாலும், துலா லக்னத்திற்கு சுக்கிரனுக்கு எதிர்த்தன்மையுள்ள கிரகம் குரு என்பதாலும் இந்த அமைப்பில் ஆறாம் அதிபதி எப்படி பலன் தருவார் என்பதை, நல்ல பலன்கள் எப்பொழுது நடக்கும் என்பதை ஒரு உதாரண வீடியோவில், நல்ல பலன்கள் இல்லாவிட்டாலும் கெடுதலான பலன்கள் யாருக்கு நடக்காது என்பதை ஒரு உதாரண வீடியோவின் மூலம் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா பதினெட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எட்டு பத்து பிஎம் அளவில் பிறந்திருக்கார். கும்ப லக்னம், கடகராசி, ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். இந்த ஜாதகருக்கு லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் ராகு, ஆறாம் இடத்தில் சந்திரன் சுக்கிரன், ஏழாம் இடத்தில் சூரியன் புதன், எட்டாம் இடத்தில் சனி, ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் புதன், செவ்வாய் குரு, பதினொன்றாம் இடத்தில் கேது. இதுதான் இந்த ஜாதகத்தின் அடிப்படை நிலை. இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் ரொம்ப காலதாமதமாக ஒரு நாற்பது வயது தான் நடந்திருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாம் வீட்டை சனி பார்ப்பதும், கலஸ்தரகாரன் சுக்கிரன் சந்திரனுடன் அமாவாசை நெருங்கிய சந்திரனுடன் இணைந்திருப்பதும், மேலும் ராசிக்கு ஏழாம் வீட்டை செவ்வாய் பார்ப்பது போன்ற காரணங்கள் இந்த ஜாதகருக்கு தாமதம் திருமணம். அதே சமயம் இந்த ஜாதகர் ஒரு மருத்துவர். ஏனென்றால் லக்னத்திற்கு பத்தாம் அதிபதி செவ்வாயாகி அவர் ராசிக்கு பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறார். செவ்வாய் குருவுடன் இணைந்திருக்கிறார், குருமங்கள யோகத்தில் இருக்கிறார். எனவே இந்த ஜாதகருடைய முதன்மை செவ்வாயினுடைய முதன்மை காரகமான மருத்துவ தொழில் இந்த ஜாதகருக்கு அமைந்தது. அதே போல இந்த ஜாதகர் சற்று நிதானமானவர், ஆடம்பர வாழ்க்கைக்கு மிகவும் ஆசைப்படாதவர், மிகவும் கலைநயம் மிக்கவர்.
ஒரு பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் எடுத்து தான் மெதுவாக நிதானமாக தான் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டையும் கொடுப்பார். ஏன்னா கும்ப லக்னத்துக்கே உண்டான அந்த நிதானமான இயல்பு இந்த ஜாதகருக்கும் வந்து விடுகிறது. சரி, இந்த ஜாதகருக்கு காலம் தாழ்த்தி திருமணம் நடந்தாலும் இந்த சரியான பருவ வயதில் திருமணமானவுடன் இந்த ஜாதகருக்கு வரக்கூடாத சந்திர திசை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஜாதகருக்கு ஒரே பயம், என்னிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த சந்திர திசை எனக்கு கடன் நோய் வம்பு வழக்கை தருமா? அப்படியெல்லாம் எதுவும் தராது. அமாவாசைக்கு நெருங்கிய சந்திரனாக இருந்தாலும் இங்கே சுக்கிரனுடன் இணைந்து சுபத்தன்மை அடைந்ததால் இந்த ஜாதகர் கடன் வாங்கி வீடு கட்டுவார், மை மருத்துவமனை கட்டுவார் போன்ற நல்ல பலன்கள் தான் இந்த ஜாதகருக்கு நடக்குமே ஒழிய கடனால் வளர்ச்சி வளர்ச்சி அடைவாரே தவிர கடனால் இந்த ஜாதகர் ஊரை விட்டு ஓடம் ஓடி போக மாட்டார். எனவே இங்கே சந்திரன் மட்டும் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக கெடுபலன்கள், கடன் நோய் அசிங்கம் கேவலம் கண்டிப்பாக நடக்கும். கடன் நோய் எதிரி தொல்லை போன்றவை இந்த ஜாதகருக்கு நடந்தே தீர்ந்திருக்கும். ஆனால் அப்படி இல்லாமல் சந்திரன் சுக்கிரனுடன் இணைந்து அந்த சுக்கிர தசை வராமல், சுக்கிர தசை வந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆதிபத்திய காரக விஷயங்கள் கண்டிப்பாக நடக்காது. அதாவது ராஜயோகாதிபதி இங்கே முழுவதுமாக பலவீனம் அடைந்து விட்டார் என்ற அமைப்பில் எந்த விதமான நல்ல பலன்களும் இந்த ஜாதகருக்கு நடந்திருக்காது. ஆனால் அதே சமயம் இந்த ஜாதகருக்கு பா சந்திரன் அமாவாசைக்கு நெருங்கிய நிலையில் இருந்தாலும் சுக்கிரனுடன் இணைந்து சுபத்தன்மை அடைந்ததால் இந்த ஜாதகருக்கு அதாவது கடன் மூலமான வீடு அல்ல கடன் மூலமான நிலங்கள், கடன் மூலமான மருத்துவமனை வசதிகள் போன்றவற்றை இந்த சந்திர திசை ஏற்படுத்தி தரும் என்று எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே சமயம் சந் சுக்கிரன் இங்கே அமாவாசை சந்திரனுடன் இணையும் இணையும் பொழுது தன்னுடைய காரக ஆதிபத்திய விஷயத்தை கண்டிப்பாக இழப்பார். சுக்கிர திசை இந்த ஜாதகருக்கு நல்ல வேலையாக வரவில்லை. வந்திருந்தால் இந்த சுக்கிர திசை எந்த விதமான நல்ல பலன்களையும் தராமல் கண்டிப்பாக கெடு பலன்களை தந்திருக்கும். அதே சமயம் சந்திரன் ஆட்சி பெற்ற சுக்கிரனுடன் இருந்திருந்தால் இந்த ஜாதகர் தாயாரின் மேல் அளவு கடந்த பாசம் வைத்திருக்கிறார். எனவே இதே சமயம் ஆறாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்தில் தனிச்சு ஆட்சி பெற்றிருக்கும் நிலையில் கடன் நோய் வம்பு வழக்கு வந்தே தீரும். எனவே ஒரு கிரகம் அவயோகம். அதே சமயம் ஆறாம் அதிபதி நீசமானால், இங்கே சந்திரன் நீசமாக இருந்தால் சந்திரனுடைய காரகத்துவமான மனம் சிந்தனை செயல்பாடு பாதிக்கப்படும். கும்பலக்கணத்திற்கு மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்களில் சந்திரன் இருப்பதே நல்ல பலன்கள் என்பதன் அடிப்படையில் மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்களில் இருக்கும்போது அந்த ஆறாம் இடத்துக்கு கெடு பலன்களை செய்ய மாட்டார். ஆனால் அதே சமயம் இந்த ஆறாம் இடத்து நல்ல பலன்களையும் செய்ய மாட்டார். ஆறாம் இடம் என்பது ஒருவருக்கு தேவையில்லாத பாவகம் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டாலும் ஆறாம் இடமும் ஓரளவுக்கு தேவை. வேலை செய்வது, அடுத்தவருடைய தனம், வாடகை வருமானம், கடன் மூலமான வளர்ச்சி போன்றவை ஆறாம் இடத்தின் மூலமாகத்தான் நம்ம ஒரு ஜோதிடருக்கு கிடைக்கிறது. ஆறாம் இடத்து அதிபதி திசையில் பெரும் செல்வத்தை ஈட்டியவர்களும் உண்டு. எனவே இந்த கும்ப லக்ன ஜாதகருக்கு ஆறாம் இடத்தில் இருக்கும் சந்திரன் சுக்கிரனுடன் இணைந்தது இணைந்துள்ளதால், அதாவது சந்திரன் சுபத்தன்மை அடைந்து ஆறாம் இடத்தின் வளர்ச்சிக்கு உண்டான கடன், கடன் மூலமாக முன்னேறுதல், கடனால் தொழிலை விரிவுபடுத்துதல் போன்ற பலன்கள் இந்த ஜாதகருக்கு நடக்கும். அதே சமயம் சுக்கிரன் எந்த ஒரு ஜாதகத்திலும் பலவீனம் அடைவது நல்லதல்ல. இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் பலவீனம் என்பதால் சுக்கிரனுடைய காரக ஆதிபத்திய விஷயங்கள் சற்று தாம தடை தாமதங்களுக்கு கிடையாதான் இந்த ஜாதகருக்கு கிடைக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே போல லக்னத்தை குரு பார்ப்பதும், லக்னாதிபதி எட்டாம் இடத்தில் அமர்ந்தாலும் பதினெட்டு வீட்டில் இருப்பதும் ஒரு நல்ல அமைப்பு. லக்னத்தை குரு பார்ப்பதால் அந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா அதாவது பெரிய காசு பணத்தை காசுப்பட மாட்டார். பத்து பேஷண்ட் பார்க்க வேண்டிய சமயத்தில் ஒரு பேஷண்ட்டை நிதானமாக பரிசோதித்து தான் வைத்தியம் பார்ப்பார். எனவே அது கும்பலக்கணத்துக்கு உண்டான இயல்பு. எனவே ஆறாம் இடத்து திசை என்றாலே ஒருவர் பயமுள்ள தேவையில்லை. ஆறாம் இடத்த திசையில் நல்ல பலன்களும் நடக்கும் நடக்கும் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம்.